ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு பழைய நைட்டியை ஒரு palazzo பேண்ட்டாக எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Thaiyal Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நைட்டியை நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அப்புறமா வந்து நம்மளுக்கு தேவையில்லாத பார்ட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? இப்போ நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாக நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு டபுளாக அதை வந்து மடிச்சுக்கலாம். ஒரு ஃபேண்ட் தைக்கிறதுக்கு நம்மளுக்கு 4 பக்கம் தேவைப்படும். அதனால தான் நம்ம டபுளாக மடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதோட லெங்க்த் எடுக்க போகிறோம். அதாவது பேண்ட்டோட லெங்க்த்து வேணும் இல்லையா? ஸோ அதனால் எனக்கு வந்து 33 இன்ச்சஸ் வந்து போதும். எனக்கு 29 இன்ச்சஸ் தான் தேவைப்படுது. ப்ளஸ் 4 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பெல்ட்டு வைப்போம், அப்புறம் கீழே கொஞ்சம் மடித்து அடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கும் சேர்த்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ 33 இன்ச்சஸ். இப்போ கீழே எக்ஸ்ட்ரா பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு இருக்குது, அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு ரெண்டு பக்கமாக இப்போ இருக்குது. அடுத்து நம்மளுக்கு ஹிப்போட லெங்க்த்து வேணும். எனக்கு வந்து ஹிப்போட லெங்க்த்து வந்து 28 தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நான் அப்படியே தான் எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து 11 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நான் அதை வந்து அப்படியே மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்பர்லேருந்து நம்மளுக்கு ஒரு 13 இன்ச்சஸ் இல்லைனா 14 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். எனக்கு வந்து 14 இன்ச்சஸ் போதும், அதனால் நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து தாங்க மார்க் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதையும் சேர்த்து ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பாட்டமில் எனக்கு வந்து ஒரு 10 இன்ச்சஸ் எனக்கு போதும். அதனால் 10 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த நம்ம 14 இன்ச்சஸோட இந்த 10 இன்ச்சஸை நம்ம இந்த மாதிரி கவ் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒன் சைடாக நம்ம அந்த கவ் போட்டாச்சு. இன்னொரு சைடு வந்து நமக்கு அந்த கர்வாக நிறைய கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் அந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கிறேன். கோடு போட்டு நம்ம அந்த பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ண தான் போகிறோம். இப்போ நம்ம அந்த கர்வ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பார்ட்டை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிசரால் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்க போகிறோம். ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு அந்த பார்ட் தேவையில்லை. இப்போ நம்ம மறுபடியும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த பக்கம் நம்ம கோடு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வந்து சிசரால் அந்த எக்ஸ்ட்ரா பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா லைன் போட்ட அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு கிளாத்தை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். எக்ஸ்ட்ரா பிசிறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ அடிப்பாகத்தில் ஒரு கால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன் சைடில் நம்ம இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி 1 இன்ச்சுக்கு நீங்கள் வர்ற மாதிரி நீங்கள் மடித்து அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு கால் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நம்ம 4 பக்கமாக இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு ரெண்டு பக்கமும்.
அப்பர் பார்ட்டில் நான் ஒரு 2 இன்ச்சஸ் கிளாத்து வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் லெக்த்து பத்தலை, அதனால் நான் கொஞ்சோண்டு அந்த பெல்ட் ஓப்பன் பார்த்தீங்களா, ஸோ அதுக்காக நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பக்கமும் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம், கட் பண்ணி எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அதுக்கப்புறம் இந்த பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதையும் நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ கிளாத்து இன்சைடாக இருக்குது. நம்ம வெளிப்பக்கமாக நம்ம கைவிட்டு நல்லா துணியை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு palazzo pant மாடல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா அப்பர் பார்ட்டில் நான் கொஞ்சம் கிளாத்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து எனக்கு கொஞ்சம் பிசுறு மாதிரி இருக்குது, லைனாக கிடைக்கல. அதனால் அதையும் நான் ரிமூவ் பண்ணி சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கிளாத்தை இன்சைடாக திருப்பிட்டு அந்த we shape இருக்குது பார்த்தீங்களா, அந்த வி ஷேப்பை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும், அந்த கால் வரைக்கும் நம்ம வந்து நடுவில் அந்த மாதிரி வி ஷேப்பை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து எலாஸ்டிக் எதுக்கு அப்படின்னா அந்த பெல்ட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம ஆல்ரெடி நாடா பேண்ட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து எலாஸ்டிக் வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஹிப்போட சைஸ் வந்து 28, நான் வந்து எனக்கு 20 இன்ச்சு வச்சுக்கிறேன். 20 இன்ச்சிலேருந்து 25 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இழுத்து இழுத்து தைக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அந்த அளவு வந்து கிடைக்கும். எக்ஸாம்பிள் நம்மளோட ஹிப்போட சைஸ் வந்து 20 அப்படின்னா நம்ம வந்து அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சை கம்மி பண்ணி 17 இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு எலாஸ்டிக் எடுத்தால் போதுமான அளவாக இருக்கும். எலாஸ்டிக்னால நல்லா விரிஞ்சு கொடுக்க தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதனால நம்மளுக்கு ஹிப்போட சைஸ்க்கு ஓகேவாக தான் இருக்கும் எப்படி வச்சாலுமே. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சை நம்ம வந்து லைட்டாக மடக்கிட்டு எலாஸ்டிக்கை வந்து நம்ம உள்புறமாக கொண்டு போகிறோம். இந்த மாதிரி உள்புறமாக வச்சு நம்ம ஒரு ஃபோல்ட் பண்ணுறோம். அந்த ஹாஃப் இன்ச்சஸும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிறோம். ஃபோல்டு பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிளாத் தேவையோ அந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த கிளாத்தில் அந்த இன்சைடாக உள்ள எலாஸ்டிக்கை மட்டும் நம்ம இழுக்கணும். இழுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான அளவு வந்து நம்மளுக்கு வரும். சரிங்களா? இப்போது நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது நம்ம டபுள் ஃபோல்டு வந்து அந்த எலாஸ்டிக்கை துணிக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி நம்ம மிஷினில் வச்சுக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் தான் நம்ம இழுக்கணும். துணியை வந்து நம்ம இழுக்கக்கூடாது, கிளியும் துணி. அதனால் நம்ம வந்து அந்த எலாஸ்டிக்கை மட்டும் இந்த மாதிரி இழுத்து இழுத்து ரெண்டு பக்கமும் கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு இழுத்து இழுத்து மிஷினை வந்து பெடல் பண்ணிவிட்டு இழுத்து நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இழுத்து தைக்கணும். இழுத்து தைச்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த எலாஸ்டிக் நம்மளுக்கு இன்சைடாக போயிட்டு நல்லா வந்து விரிவுத்தன்மையை நம்மளுக்கு கொடுக்கும். அடுத்து நம்ம ஃபஸ்ட் ரவுண்டு முடித்தாச்சு. இப்போ செகண்ட் ரவுண்டு வந்து கொஞ்சம் மேலே தள்ளி நம்ம வந்து இந்த மாதிரி இழுத்து விரிவாக தெரியுதா நான் எப்படி இழுக்கிறேன் அப்படின்னு. நீங்களும் இந்த மாதிரி இழுத்து நல்லா ஸ்டிச் பண்ணால் தான் அந்த ஸ்டிஃபாக நம்மளுக்கு வந்து அந்த பெல்ட்டு வந்து இன்சைடில் நல்லா நல்லா சுருக்கமாக நல்லா அழகாக நம்மளுக்கு எலாஸ்டிக் வச்சது மாதிரி கிடைக்கும். எலாஸ்டிக் தான் நம்மளுக்கு இன்சைடாக பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் நடுவுலையும் ஒரு தையல் போட்டிருக்கேன், ஃபோல்டிங்காக நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இழுத்து இழுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேண்ட் வந்து முடிச்சாச்சு. நம்மளோட அவுட்புட் இதுதான். நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல. நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thaiyal Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.